ஆச்சாரியாவின் அன்புள்ளங்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் மூலகுளத்தில் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். நாங்கள் இப்பொழுது தமிழர்களின் கப்பல் கலையை சர்க்கிள் டைம் ஆகிய வட்ட நேரத்தில் கூறப்போகிறோம்.
தமிழர்கள் கப்பலை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம்.
மீன்கள் தன் உடலில் இரு பக்கங்களிலும் துடுப்பு போன்ற அமைப்புகளை வைத்து நீந்தி பின் தண்ணீரை பின்னுக்கு தள்ளி நீந்துவதை தமிழன் கண்டான். தாமும் மரத்துண்டுகளை வைத்து துடுப்பு போன்ற அமைப்புகளை செய்து அதில் பயணம் செய்தான். அதுதான் நாம் இப்போ வழக்கமாக பயன்படுத்தும் கட்டுமரம் ஆகும்.
தமிழர்கள் தோணி, ஓடம், படகு, மிதவை, புனை, தெப்பம் போன்றவற்றை சிறிய நீரை கடக்க பயன்படுத்தினர். கலம், வங்கம், நாவாய் முதலியவை அளவில் பெரியவை. இவற்றை கொண்டு தமிழர்கள் கடல் பயணம் மேற்கொண்டனர். தற்காலத்தில் போர் படையாக கப்பல் படை உள்ளது.
பெருந்திரளான மக்களையும் பொருட்களையும் ஏற்றிச் செல்லும் வகையில் பெரிய கப்பல் கட்டும் கலையை தமிழன் உருவாக்கினான்.
கப்பல் கட்டுவதற்கு உரிய மரங்களை தேர்ந்தெடுப்பதில் தமிழர் மிகுந்த கவனம் செலுத்தினர். கப்பல்கள் தண்ணீரிலேயே இருப்பதால் தண்ணீரால் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று மிகுந்த கவனத்துடன் கப்பல்களை செலுத்தினர். வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல், தேக்கு, வெண்தேக்கு ஆகிய மரங்களை கப்பல் செலுத்துவதற்கு பயன்படுத்தினர் மற்றும் சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்தனர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை சரியான அளவில் கணக்கிட்டு கப்பல்களை செலுத்தினர். மற்றும் பெரிய படகுகளில் யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைப்பதும் உண்டு. கரிமுகம்பி, பரிமுகம்பி என்றெல்லாம் இவை அழைக்கப்பட்டன.
மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அவற்றுக்கிடையே தேங்காய் நாறு, பஞ்சு ஆகியவற்றில் ஒன்றை நன்றாக இறுக்கி ஆணிகளை அடித்தனர். சணலையும் சுண்ணாம்பையும் கலந்து அரைத்து அதில் எண்ணெய் கலந்து கப்பலின் கீழ்ப்பக்கத்தில் பூசினர். இதனால் கப்பல் பழுதடையாமல் இருந்தனர். இம்முறையை இத்தாலி மார்க்கோ போலோ என்ற கடற்பயணி பாராட்டினார்.
காற்றின் உதவியால் செலுத்தப்படும் கப்பல்களே பாய்மர கப்பல்கள் ஆகும். பல வகையான பாய்மரங்களை தமிழன் பயன்படுத்தினார். பாய்மரங்களை கட்டும் கயிறுகளும் பல வகையாக இருந்தன. பாய்மர கப்பலில் உள்ள பாய், கயிறு போன்றவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அதை மரப்பிசின் வைத்து இணைந்தனர் என்பதை பரிபாடல் கூறுகிறது.
ஆங்கிலேயர் கட்டிய கப்பலை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பலை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை என்று வாக்கார் என்ற ஆங்கிலேயர் கூறியுள்ளார்.
கப்பல் செலுத்துபவரை மாலுமி, மீகவன், நீகன், கப்பலோட்டி முதலிய பல பெயர்களால் அழைப்பர். காற்றின் திசையை அறிந்து கப்பல் செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர்.
கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக எனப்படுவதை கலங்கரை விளக்கம் ஆகும். உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கினை கொண்டதாக அஃது என அமைக்கப்பட்டது. களம் என்றால் கப்பல், கரைதல் என்றால் அழைத்தல்.
கப்பல் ஓட்டும் மாலுமிகள் சிறந்த வானியல் அறிவை பெற்றிருந்தனர். கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலத்தில், கடல் நீர் பொங்கும் காலத்தில் ஆகிய தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். நன்றி.
நன்றி.
Be go.